தான் ஜெயிக்க முடியாது கொம்பா, நீ சீக்கிரம் தான் போயிட்டு வாப்பா என்று தான் சொன்னார்.
ஆ. ஆமாம்.
அந்த நேரத்தில்தானே பொன்னாச்சி நாயாகப்படதான் பார்த்துட்டு
ஆ
ஆ.
நான் போக வேண்டும் என்றுதானே சொன்னால் பொன்னாச்சி என்று இருக்கக்கூடிய என் பேரினைத்தானே மாற்றி உங்க கழுத்தில் உள்ள முத்து மாலையைத்தானே கழட்டி என் கழுத்துல தானே போட்டு முத்து மாலை என்ற பெயரினைத்தானே வைத்து தாட்டுங்கள்.
ஆ. ஆ.
நான் என்ன சொல்லிவிட்டால் நானான மகன் தானே குறைந்து போய்விடும்
ஆ
ஆமாம்.
அப்படி என்றுதான் சொன்னார். நான் பிரகாரமே தாட்டி விடுகிறேன் அப்பா என்று தானே சொல்லி
ஆ.
ஆ
தன் கழுத்தில் உள்ள முத்து மாலையைத்தானே கழட்டி அந்த பொன்னாச்சி கழுத்துல தானே போட்டு வைத்து முத்துமாலை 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 என்றுதானே வைதனைத்தானே வைத்துத்தான் தாட்டி விட்டார்.
ஆ ஆமா.
ஆமாம்.
அப்படி இருக்க சாம்புகன் தானே அந்த முத்துமாலையைத்தானே கூட்டி சென்றார்.
ஆ ஆமா.
அப்படி கூட்டி செல்லும் போது முத்துமாலை தானே பார்த்தது.
ஆ
சாம்புகா, என்னை சப்பரத்தில் கட்டி சப்பரத்து மேல ஏறி போற வச்சு கூட்டிட்டு போ.
ஆ உண்மை வா. சரி வா.
நடக்க முடியாது நம்மளால, ஆகாது.
சரி வா போலாம் வா.
ஒரு மாசம் மட்டுமே போய்
சரி வா போலாம்.
போலாமா?
ஆமா.
அப்படி என்று சப்பரத்துல தானே அமர வைத்து கூட்டிக் கொண்டு வந்தான் சாம்புகன்.
ஆ ஆமா.
எசமாக இருக்கக்கூடிய இடம் தானே அருகாமைக்கு வந்தாச்சு.
ஆ
சாம்புகன் எசமாக பக்கத்துல தான் இருக்கிறாங்க. இப்ப சப்பரத்தை விட்டு இறங்கி என்னை தர தர இழுத்துட்டு போ.
ஆமா, பக்கத்துலதான் இருக்கிறேன். இல்ல வா, இப்படியே போலாம் வா.
இல்ல வேண்டாம், எசமாக பார்த்தா எசமாக முன்னாடி நம்ம எப்படி போகணும், அதனால அப்படி கூட்டிட்டு போ.
ஆ சரி வா போலாம்.
அப்படி என்றுதான் அந்த முத்துமாலையத்தான் தர தர என்றுதான் இழுத்து பொன்னிடத்துல தானே முன்பதாகத்தான் நிறுத்தி, சாமி எசமானே, இதற்குத்தான் பொன்னாட்சி இல்லாமல் முத்துமாலை என்றுதானே தங்கமானதானே வயதானை தர வச்சு காட்டி விட்டுகிறார் என்று சொன்னார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
ஆமாம்.
அப்படியாப்பா சாம்புகா, உடனடியாகத்தானே நமது முத்துமாலையத்தானே பன்றியின் மீது தானே ஏவி விடப்பா.
சாமி. ஆ சரிங்க சாமி.
அப்படியே நல்லதென்று
ஆ
அப்படி எடுக்க முடியாது.
சாம்புகன் தானே முத்துமாலையத்தானே பன்றியின் மீது தானே ஏவி விட்டார்.
லைவ் வந்து அப்படி எடுக்க முடியாது.
அப்படித்தானே ஏவித்தான் விடும்போது
ஏன்னா வீடியோ யூடியூப்ல வந்து ஹேண்ட்ஸ் ஆப்ல தான் பார்ப்பாங்க.
அந்த முத்துமாலை ஆகப்பட்டதானே பன்றிதானே அசந்திருக்கக்கூடிய நேரத்திலே
உங்களுக்கு அதே காட்டுமே தலைகீழ மாத்துனீங்கன்னா.
ஆ
காட்டுச்சா?
ஓங்கி போய் தானே பன்றி மீது உரிச்சு நிற்க
லைவ்ல எடுக்க முடியாது. யூடியூப்ல லைவ் அப்படி எடுக்க முடியாது.
ஆமா.
பன்றியாகப்பட்டதானே எடுத்துட்டு யாரானே என்றுதான் கேட்டது.
ஸ்டாண்ட் மாதிரி வைக்க முடியுமா? ஸ்டாண்டு தான்.
ஆமா. ஏய் யாரா நீ?
நீ யாரா?
நான் கொம்பன்டா.
டேய்,
அவ்வளவுதான்.
ஆ
நீ கொம்பன்னா உன்னை கொலை முடிக்க வந்துக்கிறவன் நான்.
ஃபுல் டே இது வச்சுங்க பிரைட்னஸ்.
என்னையவா? நீ காதுகள் இல்லாத மூடினா என்ன எப்படி முடிப்பாய்?
யாரு நான் மூடியா?
ஆமா.
என்னை பார்த்தா மூடியா தெரிகிறதா?
ஆமா.
பார்த்துக் கொள்ளலாமா?
பார்த்து கொள்ளலாம்.
பார்த்துக் கொள்ளலாமா?
பார்த்து கொள்ளலாம்.
ஆயிரம் ஆயிரம் படைகள் தானே வந்தவன் என்னை எதுவும் தானே செய்ய முடியவில்லை.
ஆ ஆ
நீ இரண்டு காதல்களும் இல்லாத ஒரு மூடி நாய் வந்து என்னை என்னடா செய்ய போகிறாய் என்றுதானே அதற்குத்தானே கேட்டது ஒம்பனாகப்பட்டது. அந்த நேரத்தில்தானே
ஆமா. ஆ
அந்த முத்துமால் பொன்னாச்சி நாயாகப்படதான் பார்த்து விட்டு,
ஆ
கொம்பா பார்த்துக்கலாமா?
ஆ பார்த்து கொள்ளலாம்.
பார்த்துக் கொள்ளலாமா?
ஆ ஆ
அப்படி என்று அந்த கொம்பனைத்தானே பார்க்க பார்க்க முத்துமாலைக்குத்தானே அவ்வாறானே கண்களெல்லாம் கண்ண கண்களெல்லாம் கண்களெல்லாம் அவ்வாறானே போலாகமா கண்ண போலாகமா போலாக அமரணி
கண்களெல்லாம் சாமி கண்களெல்லாம் கண்களெல்லாம்
அவ்வரளை கண்கள் எல்லாம் தானே செவ்வரளை தானே போலாகி பாண்டைத்தானே குதிச்சுத்தானே முத்துமாலை அந்த சங்கவல்ல கொம்பனுடைய ஒரு காதைத்தானே கடிச்சது.
ஆ. ஆமா.
அப்போது கொம்பன் பார்த்தது, அடாடா ஏமாந்து பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்திலேயே ஒரு காதைத்தான் கடிச்சிட்டானே அப்படி என்றுதான் கொம்பன் தான் முத்துமாலையை பார்த்து என்ன சாமர்த்தியம் என்னைய கடித்து விட்டாய் என்று கேட்டார்.
ஆ. ஆ. ஆமாம். டேய், என்ன சாமர்த்தியம் என்னையவே கழித்து விட்டாய்?
அதுக்குத்தான் நான் வந்திருக்கிறேன்,
இப்போது வாடா பார்க்கலாம். ஆ, பார்க்கலாம்.
பாத்துக்கலாமா நீங்க நான் அப்படி என்று இது பண்ணாடா கண்ணே தகடு என்ன
ஆ. என்ன?
இழத்ததுவார் தம்பே முத்துமா
சாமி தகடு என்ன தகடு என்ன
என்ன ஓட ஓட
சாமி ஒன்றினாயம்.
மீண்டும் தானே பாஞ்சு தானே இரண்டாவது சங்கவல்ல குமருடைய காதையன் தானே கடிச்சு பாறையின் மேல் தானே முத்துமாலை தானே வச்சு சாப்பிட்டுக் கொண்டிருந்தது.
ஆ. ஆ. ஆமா.
ஆமா.
அந்த நேரத்துல தானே பார்த்தது கொம்பன்.
ஆ.
அடடா, சொல்லுவார்கள் உளியத்தை சோடும் அலையத்தை சோடும், இத்தனை படம் வந்துச்சு, இத்தனை படைக்கும் தானே நாம ஜெயிச்சோம்.
ஆ.
ஆமா.
ஆனா இப்போது தான் பார்த்தா இத்தனோடு இருந்தது இரண்டு காதுகளும் இல்லாத மூடி நாயி இப்போது நம்மளைத்தானே பார்த்து மூடியாக்கி விட்டது.
ஆமா. ஆமா.
சும்மா விடக்கூடாது என்றுதான் சொல்லி சங்குவெள்ள கொம்பன் தான் பார்த்தது.
ஆ.
ஆனா இவனிடத்தில் தான் நம்ம சண்டையான செய்தா நம்மளையும் தானே ஏமாத்தி கொண்டாடம் கொண்டு போய் விடுவான் என்றுதானே சொல்லி
ஆமா.
ஆ.
எப்படியாவது நம்ம தப்பி பிழைச்சதான் நம்ம நாடானதான் திரும்ப வேண்டும் என்றுதானே சொல்லி
ஆமா.
ஆ.
சங்கவெள்ள கொம்பனாகப்படதானே தாண்டி குதிக்கும் போது அந்த பண்டையினுடைய கோர பெண்களாகப்பட்டது பாறையின் பலகளோட இடையில் தானே சிக்கிக் கொண்டது.
ஆமா. ஆ.
அப்படித்தானே இடையில் தானே சிக்கிக் கொள்ளும் போது
ஆமா.
முன்னும் இழுத்து பார்த்தது மின்னும் இழுத்து பார்த்தது ரெண்டு பக்கம் எடுக்க முடியல. அப்படி பார்த்தது முத்துமாலை ஒன்னாச்சி நாயாகப்பட்டது.
ஆ.
நல்லதொரு சமயத்தை நழுவ விட வேண்டாம் என்றுதானே சொல்லி பன்றியினுடைய உயிர் நாடியைத்தானே வாயாளதானே கவ்வி இழுத்துத்தானே பிடிச்சு படுத்துக் கொண்டிருந்தது.
ஆ.
இதை பார்த்த சாம்பகன் தானே எசமங்கடத்துல சொல்லலாம் என்றுதானே சொல்லி சாமி பன்றியைத்தானே முத்துமாலை தான் அடக்கி படுத்திருக்கிறேங்க, இந்த நேரத்துல போனா பன்றியைத்தான் குத்தி விடலாம் என்றார்.
ஆமா.
ஆமா.
அப்படியா உடனே வருகிறேனப்பா என்று சொல்லி கோபத்திடம் மிகுந்தவர் கோடகிரி சங்கரு அண்ணன் பண்ணி கொத்தும் வேலை எடுத்து என்ற வாடை தலைவன் வாரானா கொம்பன் கொத்தும் வேலை எடுத்து எங்க குமர வேளா பண்ணி கொத்தும் வேலை எடுத்து கண்ண வேலை எடுத்து வேலை எடுத்து படைத்தலைவன் வாராரையா கண்ண வாராரையா நேரம்
ஆ. ஆ. ஆமா.
பண்ணி கொடுத்த வேலெடுத்து சாமி வேலெடுத்து
எடுத்து
வேலெடுத்து ஒரே படத்தலைவ வாரானங்க சாமி வாரானே வாரானங்க.
ஆமா ஆமா. அந்த பண்ணை கொத்து வேலெடுத்து கண்ணுங்க படைத்தலைவன்
வாராரே
கொம்பங்குத்து வேலெடுத்து கண்ண எங்க குமாரசங்க
வாராரே.
அந்த பண்ணிகத்தானே கண்ணார பார்த்துடனே கோடகிரி சங்கர் நினைக்குன்னா அந்த பண்ணிய கண்ட உடனே
அந்த பண்டிகை கண்டுடனே
அந்த கொம்பனத்தை பார்த்துடனே எனக்கு கொதிச்சு வாரு அம்மேனியெல்லாம்.
அந்த
அப்படித்தானே இருக்க கோடகிரி குமரவேல் சங்கர் நன்றானே அந்த பண்ணை கொத்தக்கூடியதான வேலெடுத்து பண்ணை கொத்தோ வேலெடுத்து அண்ணார்களா
போடுது.
கொம்ப கொத்தோ வேலெடுத்து அண்ணர்களால் குமாரசங்கர் பண்ணை கொத்தக்கூடிய வேலனைத்தானே எடுத்து கோடகிரி சங்கர் நந்தானே பண்டிகைத்தான் கொத்த வருகிறார்.
ஆமா.
சாமிகளை அமைதி பொறுமை. இந்த நல்ல ஒரு வேலைகளை எங்களுக்காக கொண்டு வந்த வாழ்த்துமான படம் கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் கூப்பிட்டு கொடுக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். அமைதியா இருங்க, எல்லாரும் அங்கேயே போறங்க, நாங்களே வாரோம். பொறுமையா கொடுங்க, வாங்கிக்கிறோம். அமைதியாக இருங்க, சத்தம் போட வேண்டாம். இருக்கிற பணத்தையெல்லாம் கொடுத்துருக்க எங்கிட்டயே. ஏன்னா சாமி ஆடி கீழே கீழே போட்டுறாதீங்க, கூட்டம் வேற அதிகமா இருக்குது. அதனால நகை கீழே கொண்டு வந்தீங்கன்னா கவரிங் நகையெல்லாம் அம்மனிக்கிட்ட கொடுத்துருங்க. தங்க நகையெல்லாம் எங்கிட்ட கொடுத்துருங்க, பத்திரமா வச்சுக்கிறோம்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி என்ன மாதிரி குழந்தை யாராச்சும் இருந்தாங்கன்னா பார்த்து பத்திரமா பார்த்துக்குங்க. பச்சை பிள்ளை எங்க தொலைச்சிடாதீங்க, கூட்டம் அதிகமா இருக்குது. எச்சரிக்கை, உங்களுடைய உடைமைகள் அனைத்தும் நீங்க பாதுகாப்பாக வைத்திருக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சைடு கொஞ்சம் வழி விட சொன்னேன்ல.
எல்லாரும் பொறுமையா இருங்க, வாழ்த்துமான பணம் கொடுங்க. இது முடிஞ்சோடனே பெரிய நிகழ்ச்சி இருக்குது. விநாயகர் கோயிலிருந்து பார்த்தெல்லாம் மகிழ்ந்து மகிழுங்க. பெரிய பெரிய நிகழ்ச்சி, தெரிஞ்ச நிகழ்ச்சி இருக்குது. இல்ல சத்தம் போடாதீங்க ஃபர்ஸ்ட்.
காளிதாசனா சொம்பு எங்க? பால் சொம்பு
இன்னொரு சொம்பு இருக்குங்களே, எடுத்து வைக்க சொன்னேன் அவர் முன்னாடியே.
மீண்டும் அதே போல புகழ் தஸ்திமித்ரா அவர்கள் வேணாமத்தால் கொடுக்கப்பட்ட பணம் 50 ரூபாய்.
சாமிகளை அமைதியாக்கவும். அமைதி அமைதி. மீண்டும் அதே போல மீண்டும் சாமி கவுண்டம் ஆலயத்திலே அண்ணன்மாருடைய வாரத்தை கிட்டத்தட்ட 71 நாட்கள் வைத்து சிறப்பான முறையில் தான் நடத்தி தந்த தாமோதர சாமி செல்வி குகன் மதிவதனி குடும்பத்தாருடைய வேண்டாமட்டால் சன்மானமானது வழங்கப்பட்ட பணம் 200 ரூபாய். சத்தம் போடாம இருங்க, பேசாதீங்க. மித்தேஷ் ஜனனி பேர்நாமத்தால் பணம் 100 ரூபாய். போய் போய் யார் யார் கொடுக்குறீங்களோ அப்படியே கூப்பிட்டு கொடுத்துருங்க. பாருங்க, ஒண்ணுமில்ல சாமி, நீ படுக்கும்.
மீண்டும் அதே போல்தானே ரவிச்சந்திரன் அம்பிகா என்பவரின் பேர்நாமத்தால் கொடுக்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
ருக்மணி பேர்நாமத்தால் பணம் 100 ரூபாய்.
மீண்டும் அதே போல காளியப்பன் அவர்கள் வேர்நாமத்தால் சன்மானமாகத்தானே வழங்கப்பட்ட பணம் 200 ரூபாய்.
பேபி மனோகர் பேர்நாமத்தால் பணம் 100 ரூபாய்.
அண்ணன்மார் சாமியுடைய வேர்நாமத்தால் கொடுக்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
கொஞ்சம்
மீண்டும் அதே போல்தானே சரவணன் சவுந்தரா என்பவரின் பேர்நாமத்தால் கொடுக்கப்பட்ட பணம் 100 ரூபாய்.
அப்படியாவே அப்படியாவே.
மீண்டும் அதே போல்தானே கணேசன் ராஜாமணி என்பவரின் பேர்நாமத்தால் கொடுக்க.